மக்களை, விஷால் திருப்பியும் வந்து ஆபாசமாக வந்து பேசியிருக்கான். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது நேற்றுக்கு வந்து முத்துக்குமரன் வந்து அழுகும்போது விஷால் வந்து அப்படி தேத்துனா, இல்லைடா இது எல்லாரும் தப்பு தான்டா, ஓன் தப்பு இல்லடா அப்படின்னு சொல்லி தேத்துனா. அதே மாதிரி சௌந்தர்யா கிட்டே வந்து மன்னிப்பு கேட்டான். சரி வந்து திருந்திட்டான் அப்படின்னு சொல்லி நம்மளும் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் நேற்று நைட்டு என்ன அப்படின்னா திருப்பி வந்து தன்னுடைய ஆபாச பேச்சுக்களை வந்து பேச ஆரம்பிச்சிட்டான். அதாவது இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், முத்துக்குமரன் வந்து அந்த ஃபீல் பண்ணி வந்து படுத்திருப்பான். Bigg Boss என்னை மன்னிச்சிருங்க, Bigg Boss மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி படுத்திருப்பான். அந்த நேரத்தில் இவன் நைட்டு பார்த்துட்டு என்னென்னா எப்படி சொல்கிறதுன்னு தெரில, முத்துக்குமரன் கையை எங்கே வச்சுருக்கான் பாரு அப்படின்னு சொல்லி போய் சௌந்தர்யாவை கூப்பிட்டு காமிக்கிறது, ரயானை கூப்பிட்டு காமிக்கிறது, எல்லாம் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான். கேவலமாக இருக்குது. சௌந்தர்யா சொல்கிறாங்க, அப்படியே நம்ம துப்பட்டை வேணால் பொத்தி விடலாமா அப்படின்னதுக்கு அப்பயும் அங்கே ஒரு வார்த்தையை வந்து போடுறான். அதை நம்ம இப்போ சொல்ல முடியாது, ஒரு மாதிரி இருக்கும். அதை எதுக்கு இது பண்ணுற அப்படிங்கிற மாதிரி திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னா இவன் வந்து ஆபாசமாக பேசு. இவனுக்கு ஃபஸ்ட் ரெட் கார்டை கொடுத்து தாட்டி விடுங்க. கொஞ்ச நாள் வந்து சும்மா இருந்தால் இப்போ ஆரம்பிச்சிட்டான். ஆனால் என்னென்னா இவன் நல்லா நடிக்கிறாங்க, நல்லா தெரியுது இவன் வந்து நடிக்கிறான். இவன் சௌந்தர்யாட்ட வந்து உண்மையால மன்னிப்பு கிடையாது. சவுண்டு தான் என்ன பண்ணுது அப்படின்னா இவன் வந்து சரி திருந்திட்டான் போல இருக்குது, இவன் நல்லா என்டர்டெய்னரு, பெஸ்ட் என்டர்டெய்னர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஆனால் இவன்லாம் ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லை. சௌந்தர்யா வந்து எப்படி பேசியிருப்பான் அந்த அப்போல்லாம் வந்து இவனோ முத்துக்குமரனோட ஒப்பிட்டு ஒப்பிட்டு பேசியிருப்பான். இன்றைக்கி என்னென்னா அவன் வந்து படுத்திருக்கான். அவனால் வந்து இப்போ என்னென்னா உடஞ்சிட்டான். அவன் வந்து மன்னிப்பு தப்பு செஞ்சுட்டான், தப்பு செஞ்சு மன்னிப்பு கேட்டு உடஞ்சிட்டு இருக்கான்னு வைங்களேன். அப்போது அந்த மாதிரி சூழ்நிலையில் இவன் என்ன பேசுகிறான்னு மட்டும் பாருங்கள். இவனுக்கு ஃபஸ்ட்டு ரெட் கார்டு கொடுத்து வந்து தாட்டி விடுங்க. ஒஸ்ட்டாக இருக்கான். அந்த இடத்துல கை வச்சுட்டு படுத்திருக்கான். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.